தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மே ஏழு, எட்டு ஆகிய இரண்டு தேதிகளில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஏழாம் தேதி தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களிலும், எட்டாம் தேதி திருப்பூர், விருதுநகர், தென்காசி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஆறாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் அடுத்த இரண்டு நாள்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதன்பின் மே ஏழு, எட்டு தேதிகளில் வெப்பநிலை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.